தேசிய கீதம் அவமரியாதை செய்யப்பட்டிருக்கிறது, ஆளுநருடைய மைக் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது, நான் மரியாதை இல்லாமல் நடத்தப்பட்டிருக்கிறேன், ஆதலால் நான் இந்த அவையை விட்டு வெளியேறுகிறேன் என்று சொன்ன உடனே அருகில் இருந்த ஜவாஹிருல்லா, அதே போல தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவராக கூடிய வேல்முருகன் போன்றவர்களாம் சத்தமாக எழுந்து ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், ஆளுநர் தொடர்ந்து மரபுகளை மீறக்கூடாது என்று முழக்கங்களை எழுப்புகிறார்கள். அதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் கட்சி, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து கோஷம் போடுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு வள்ளுவர் கோட்டத்திலோ அல்லது எழும்பூரிலோ ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றால் எப்படி இருக்குமோ, ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், மரபுகள் மீறப்படக்கூடாது, ஆளுநரே எழுதி கொடுத்ததை படியுங்கள் என்று வேல்முருகன் சொல்ல சொல்ல அந்த அவையில் இருந்த அனைவரும் பின்தொடர்ந்து குரல் கொடுக்கிறார்கள். ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் போலவே நடந்து கொண்டிருந்தது. மற்றொரு புறம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமர்ந்து கொண்டிருந்தார். அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். மற்ற அனைவருமே எழுந்து நின்று எதிர்ப்பு